வேட்டையனுக்கு நம்ம மரியாதையாக நம்மளுக்கு மூத்தவர், நான் பிறக்கும் போது நடிக்க வந்தவர், கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா நம்மளோட தமிழ் சினிமாவோட அடையாளமாக இருக்கிறவர். அந்த மூத்தவருக்கு, சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு அவங்க படம் வர்றதுதான் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் என் கூட இருப்பீங்கன்னு நம்புறேன்.
மெய்யழகன் இசை வெளியீட்டு விழாவில் சூர்யா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய ஒரு பேச்சு ரொம்ப ரொம்ப எமோஷ்னலான ஒரு ஸ்பீச்சாக வந்து அமைஞ்சிருக்கு. அஃபீஷியலாக கங்குவா திரைப்படம் வேட்டையனோடு கிளாஷ் ஆகலை, தள்ளி போகுது அப்படிங்கிறத சூர்யா அவர்கள் மேடையில் அறிவிச்சிருக்காரு. இதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. அதாவது ரொம்ப ஹம்புலாக சூர்யா அவர்கள் வந்து பேசியிருக்கார். ரஜினி சாரோட வேட்டையன் படம் வந்து அக்டோபர் பத்தாம் தேதி வருது. வேட்டையன் நான் பிறக்கும் போதே சினிமாவுக்கு வந்தவர், அவர் மூத்தவர், ஐம்பது ஆண்டுகளாக தமிழ் சினிமாவுடைய அடையாளமாக இருக்கிறவர். அதனால் சூப்பர் ஸ்டாருடைய படம் வர்றது தான் அக்டோபர் பத்து அன்னைக்கு சரியாக இருக்கும். கங்குவா அப்படிங்கிறது வந்து ஒரு குழந்தை, அந்த குழந்தை வர்ற அன்னைக்கு தான் எனக்கு வந்து பிறந்த நாள். அன்னைக்கு நீங்கள் பண்டிகையாக படத்தை வந்து கொண்டாடுவீங்கன்னு எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. அதுமாதிரி கங்குவா திரைப்படத்தில் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் மேலே வந்து வேலை செஞ்சுருக்காங்க. சிவா அவர்கள் ஆரம்பித்து டெக்னீஷியன்ஸ்லேருந்து எல்லாருமே ரா பகலாக உழைச்சிருக்காங்க. அந்த உழைப்புக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் எல்லாரும் அதுக்கான ஒரு பலனை வந்து கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கூட இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதனால் கண்டிப்பாக கங்குவா வேறு ஒரு நாளில் வெளியாகும். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு திரைப்படமாக கங்குவா இருக்கும். இந்த அக்டோபர் பத்துக்கு வேட்டையனை வந்து நம்ம வரவேற்போம் அப்படின்னு சூர்யா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இது சூர்யா அவர்களுடைய ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது சமூக வலைதளங்களை நம்ம வந்து பார்க்க முடியுது. கடுமையாக சூர்யா அவர்களுடைய ரசிகர்களே சூர்யா அவர்களை எதிர்த்து நிறையா பதிவுகள் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இது உண்மையாகவே ஆரோக்கியமான ஒரு விஷயந்தான். ஏன்னா வேட்டையன் அப்படிங்கிற ஒரு மிக பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படம் வரும்போது கங்குவா படமும் வருது அப்படின்னா நிச்சயமாக கங்குவா படத்துக்கு வசூல் ரீதியாக ஒரு பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே நேரத்தில் ரெண்டு படமும் தனித்தனியாக வருகிற போது அந்த வசூலும் வந்து பிரியாது. ரெண்டு படத்துக்குமே இதனால் வந்து நல்லது தான் அப்படின்ட்டு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா வேட்டையனும் நல்ல ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் படம், அதே நேரத்தில் என்டர்டெயின்மெண்ட்டும் அதில் இருக்குது. கங்குவா அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு முயற்சியாக சிறுத்தை சிவா அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. பல பேருடைய உழைப்பு அதில் அடங்கியிருக்கு. அதனால் சூர்யா அவர்கள் வந்து ரொம்ப ஹம்புலாக அந்த மேடையில் வந்து பேசியிருக்காரு. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து மற்ற நடிகர்கள்லாம் அப்படி பேசுவாங்களா, மற்ற முன்னணி நடிகர்கள்லாம் அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஆனால் சூர்யா அவர்கள் இப்படி வந்து பேசியிருக்காரு. இது உண்மையாகவே எல்லாருமே வரவேற்க வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாட்களாக சூர்யா அவர்களுடைய ரசிகர்களுக்கும் rajinikanth அவர்களுடைய ரசிகர்களுக்கும் சமூக வலைதளங்களில் இதனால் ஒரு மிகப்பெரிய ஒரு போரே போச்சு. இப்போ ரெண்டு படமும் தனித்தனியாக வர்றதுனால இந்த தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டைகள் இது எல்லாம் வந்து தவிர்க்கப்படும். இது வந்து ஒரு நல்ல விஷயமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆரோக்கியமாக ரெண்டு படங்களுக்குமே நம்ம வந்து இதை எடுத்துக்கணும். ஞானவேல் ராஜா அவர்கள் ஆல்ரெடியே சொல்லியிருந்தார், நாங்கள் எமோஷ்னலாகவும் சரி ப்ரொஃபஷனலாகவும் சரி ரஜினி சாரோட எங்கள் படத்தை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு தயாரிப்பாளரும் வந்து சொல்லியிருந்தார். இப்போது அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம அவங்க எடுத்திருக்கிற அந்த முடிவு மூலமாக பார்க்குறோம். அதனால் நிச்சயமாக கங்குவா வேற ஒரு நாளில் வெளிவரும். மிகப்பெரிய வெற்றியை அந்த படமும் வந்து அடையும். வேட்டையன் அக்டோபர் பத்தாம் தேதி ஏற்கனவே திட்டமிட்டது போல வெளியாகி அதுவும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடையும். எல்லாம் நன்மைக்கே அப்படின்ட்டு நம்ம வந்து எடுத்துக்குவோம். நீங்கள் சூர்யா அவர்களுடைய இந்த பேச்சு குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவை கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.